Welcome to Kumari's tuition. இன்னைக்கு டியூஷனில் என்ன பார்க்க போகிறோன்னா, பத்தாவது கணிதம் இயல் ஒன்று உறவுகளும் சார்புகளும். அதில் பார்த்தீங்கன்னா பயிற்சி ஒன்று புள்ளி ஐந்தில் முதலாவது கணக்கு பார்க்க போகிறோம். கீழே கொடுக்கப்பட்டுள்ள எஃப் மற்றும் ஜி எனும் சார்புகளை பயன்படுத்தி எஃப் ஆஃப் ஜி மற்றும் ஜி ஆஃப் எஃப்ஐ காண்க அப்படின்னு கொடுத்து, அடுத்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா எஃப் ஆஃப் ஜிங்கிறது வந்து ஜி ஆஃப் எஃப் என்பது சரியா அப்படின்னு சோதிக்கன்னு கொடுத்துருக்காங்க. அதாவது எஃப் ஆஃப் ஜி வந்து ஜி ஆஃப் எஃப்க்கு ஈக்குவலாக இருக்கா அப்படின்னு சோதிக்க சொல்லியிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு அஞ்சு கணக்கு கொடுத்துருக்காங்க. ஒன்று ஒன்றா பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு கணக்கு பாருங்கள். எஃப் ஆஃப் எக்ஸ் அப்படிங்கிறது x minus six, g of x அப்படிங்கிறது எக்ஸ் ஸ்கொயர்னு கொடுத்துருக்காங்க. சரியா? நம்ம இதை சரி பார்க்க சொல்லியிருக்காங்க. அதாவது எஃப் ஆஃப் ஜி அதுவும் ஜி ஆஃப் எஃப்பும் சரியா அப்படின்னு சரி பார்க்க சொல்லியிருக்காங்க. நம்ம இந்த இதை எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இப்போ எல்ஹெச்எஸ் ஆர்ஹெச்எஸ் மெத்தடில் பயன்படுத்தலாம். இப்போ எல்ஹெச்எஸ் அப்படிங்கிறது எஃப் ஆஃப் ஜி, இந்த இது போட்டிருக்காங்களா அந்த ஜீரோ மாதிரி முட்டை மாதிரி, இது எதுன்னா சேர்ப்புன்னு சொல்லுவாங்க தமிழில். சரியா? எஃப் ஆஃப் ஜி அப்படிங்கிறது சேர்ப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. எஃப் சேர்ப்பு ஜி அப்படின்னு. அப்போ எஃப் ஆஃப் ஜி எல்ஹெச்எஸ் எடுத்துக்கிறோம். எடுத்துட்டு இது என்ன பண்ணணும்னா இந்த சேர்ப்பை நீக்கணும்னா எஃப் ஆஃப் ஜி ஆஃப் எக்ஸ்ன்னு போடணும். சரியா? இந்த இந்த ஓவை எடுக்கிறோம், இந்த முட்டையை எடுக்கணும் அப்படின்னா நம்ம இந்த அதை எடுத்துட்டு அதை ரிமூவ் பண்ணிட்டு ஜி ஆஃப் எக்ஸ்ன்னு போட்டுக்கணும். இப்போ ஜி ஆஃப் எக்ஸ்னா அடுத்த ஸ்டெப் என்ன எழுதணும்னா எஃப் ஆஃப் இந்த ஜி ஆஃப் எக்ஸில் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கணும். ஜி ஆஃப் எக்ஸில் என்ன கொடுத்துருக்காங்க? எக்ஸ் ஸ்கொயர் கொடுத்துருக்காங்களா, அதை அந்த ப்ராக்கெட்டில் எழுதிக்கணும். சரியா? இப்போ என்ன பண்ணணும்னா இந்த எஃப் ஆஃப் எக்ஸில் என்ன கொடுத்துருக்காங்களோ அந்த எக்ஸ் வர்ற இடத்துல இந்த ப்ராக்கெட்டில் என்ன இருக்குது அதை வந்து நம்ம எழுதணும். இப்போ எஃப் ஆஃப் எக்ஸில் என்ன இருக்குது? எக்ஸ் மைனஸ் சிக்ஸ்ன்னு இருக்கா, அந்த எக்ஸ் வர்ற இடத்துல இந்த எக்ஸ் ஸ்கொயரை எழுதணும். அப்போ எக்ஸ் ஸ்கொயர்டு மைனஸ் சிக்ஸ் இதுதான் நமக்கு என்னது, இது முதல் சமன்பாடுன்னு வச்சுக்கலாம். அதாவது எல்ஹெச்எஸ் பண்ணுறப்ப இது வர்றது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆர்ஹெச்எஸ், ஆர்ஹெச்எஸ்ல என்ன இருக்குது? ஜி ஆஃப் எஃப் இருக்குது. சரியா? அப்போ இந்த ரிமூவ் பண்ணணும்னா எப்படி எழுதணும்? ஜி ஆஃப் எஃப் ஆஃப் எக்ஸ்ன்னு எழுதிக்கணும். எழுதிட்டு இந்த எஃப் ஆஃப் எக்ஸில் என்ன இருக்குன்னு பார்க்கணும். எஃப் ஆஃப் எக்ஸுங்கிற இடத்துல என்ன இருக்குது? எக்ஸ் மைனஸ் சிக்ஸுங்கிற சார்பு இருக்குது. அதை நம்ம என்ன பண்ணணும்? ஜி ஆஃப் எக்ஸ் மைனஸ் சிக்ஸ்ன்னு எழுதிக்கணும். சரியா? இப்போ ஜி ஆஃப் எக்ஸில் என்ன இருக்குன்னு பாருங்க. ஜி ஆஃப் எக்ஸில் என்ன இருக்குது? எக்ஸ் ஸ்கொயர்ட் இருக்கா, அந்த எக்ஸ் வர்ற இடத்துல நம்ம என்ன பண்ணணும்? எக்ஸ் மைனஸ் சிக்ஸை நம்ம என்ன பண்ணணும்? பிரதியிடணும்னு அர்த்தம். அப்போ எக்ஸ் வர்ற இடத்துல எக்ஸ் மைனஸ் சிக்ஸ் போடுறோம். அங்கே வந்து எக்ஸ் ஸ்கொயர் இருக்கிறதுனால இது எல்லாத்துக்கும் சேர்த்து ஸ்கொயர் போடுறோம். இது என்ன ஃபார்முலாவில் இருக்குன்னா A minus B the whole square அப்படிங்கிற ஃபார்முலாவில் இருக்குது. சரியா? அப்போ ஏ மைனஸ் சைடில் எழுதிக்கோங்க. A minus B the whole square அப்படிங்கிறது என்னது? A squared minus two A B plus B squared. அப்போது ஏ வர்ற இடத்துல என்ன பண்ணணும்? எக்ஸை போடணும். பி வர்ற இடத்துல நம்ம ஆரை போடணும். சரியா? அப்படி நம்ம சிம்பிளிஃபை பண்ணால் நமக்கு என்ன வரும்னா x squared minus twelve x plus தேர்ட்டி சிக்ஸ் அப்படின்னு வரும். சரியா? அதுதான் இங்கே எழுதியிருக்கோம். இது நமக்கு கிடைத்த ரெண்டாவது சமன்பாடு. இப்போ சமன்பாடு ஒன்று பாருங்கள், சமன்பாடு ரெண்டு பாருங்கள், ரெண்டு ஈக்குவலாக இருக்கா? இல்லை. அப்போ என்ன எழுதணும்னா சமன்பாடு ஒன்று மற்றும் ரெண்டுலேருந்து எஃப் ஆஃப் ஜி அப்படிங்கிறது is not equal to என்னது? G of F. இப்போ செகண்ட் கணக்கு நம்ம என்ன கொடுத்துருக்காங்கன்னா எஃப் ஆஃப் எக்ஸுங்கிறது டூ பை எக்ஸ்ன்னு கொடுத்துருக்காங்க. ஜி ஆஃப் எக்ஸ் அப்படிங்கிறது டூ எக்ஸ் ஸ்கொயர்டு மைனஸ் ஒன்றுன்னு கொடுத்துருக்காங்க. நம்ம இதை சரி பார்க்கணும், அப்படி தானே? எஃப் ஆஃப் ஜிங்கிறது வந்து ஜி ஆஃப் எஃப்க்கு ஈக்குவலாக இருக்கா? அப்போ எல்ஹெச்எஸ் எடுத்துக்குவோம், எஃப் ஆஃப் ஜி. இப்போ இந்த இதை ரிமூவ் பண்ணோன்னா என்ன பண்ணணும்? எஃப் ஆஃப் ஜி ஆஃப் எக்ஸ்னு எழுதணும். சரியா? அந்த இதை ரிமூவ் பண்ணிவிட்டு ஜி ஆஃப் எக்ஸ்னு எழுதணும். இந்த ஜி ஆஃப் எக்ஸுங்கிற இடத்துல என்ன இருக்கோ அதை வந்து நம்ம என்ன பண்ணணும்? எஃப் போட்டு இந்த ப்ராக்கெட்டில் போட்டுக்கணும். ஜி ஆஃப் எக்ஸ் அப்படிங்கிறது இருந்து நமக்கு two x squared minus one, அதை இங்கே எழுதியிருக்கோம். அடுத்த ஸ்டெப் என்ன பண்ணணும்? எஃப் ஆஃப் எக்ஸில் எந்த இடத்துல எக்ஸ் வருதோ அந்த இடத்துல இந்த இதை பிரதியிடணும். நமக்கு எஃப் ஆஃப் எக்ஸில் என்னது டூ பை எக்ஸ்ன்னு இருக்குது. அப்போ டூ பை எக்ஸுங்கிற இடத்துல இந்த வேல்யூயை என்ன செய்யணும்? பிரதியிடணும். டூ எக்ஸ் ஸ்கொயர்டு மைனஸ் ஒன்று. இதை சிம்பிளிஃபை பண்ண முடியாது. இது நம்ம ஃபஸ்ட்டு சமன்பாடாக வச்சுக்குவோம். எல்ஹெச்எஸில் இது ஃபஸ்ட்டு சமன்பாடு. அடுத்து ஆர்ஹெச்எஸ் எடுக்கும். ஆர்ஹெச்எஸ்ல என்ன இருக்குது? ஜி ஆஃப் எஃப்னு இருக்குது. அப்போது இந்த இதை ரிமூவ் பண்ணிவிட்டு ஜி ஆஃப் எஃப் ஆஃப் எக்ஸ்னு எழுதிக்கணும். சரியா? அப்போ ஜி ஆஃப் எஃப் ஆஃப் எக்ஸில் நம்ம என்ன கொடுத்துருக்காங்க? டூ பை எக்ஸ்னு கொடுத்துருக்காங்க. அதை எழுதிக்கணும். அடுத்த ஸ்டெப்பில் என்ன பண்ணணும்னா இந்த ஜி ஆஃப் எக்ஸ் இருக்கு இல்லையா, அந்த இதில் நமக்கு எக்ஸுங்கிற ஒரு இடத்துல இந்த வேல்யூ நம்ம பிரதியிடணும். அப்போ ஜி ஆஃப் எக்ஸுங்கிறது வந்து டூ எக்ஸ் ஸ்கொயர்டு மைனஸ் ஒன்று. அப்போ டூ எக்ஸ் வர இடத்துல இந்த வேல்யூ பிரதியிடுறோம். எக்ஸோட ஸ்கொயர்னு இருக்குது. அப்போ இதுக்கு மட்டும் ஸ்கொயர் மைனஸ் ஒன்று. சரியா? அடுத்து இதை ஸ்கொயர் பண்ணிக்கோங்க. அடுத்த ஸ்டெப்பில் டூ இன்ட்டு இதை ஸ்கொயர் பண்ணுறோம். Two two are four by x squared. சரியா? மைனஸ் ஒன்று. அடுத்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா இதை ரெண்டையும் என்ன பண்ணுறோம்? பெருக்கிறோம். பெருக்கிறப்ப இருநான்கு என்னது எட்டு வரும். எட்டு எக்ஸ் ஸ்கொயர்டு இந்த மைனஸ் ஒன்று அப்படியே வரும். இது நமக்கு இரண்டாவது சமன்பாடு. இப்போ முதல் சமன்பாடை பாருங்கள், இரண்டாவது சமன்பாடு பாருங்கள், ரெண்டுமே ஈக்குவலாக இல்லை. அப்போ அடுத்து என்ன எழுதணும்? சமன்பாடு ஒன்று மற்றும் ரெண்டிலிருந்து எஃப் ஆஃப் ஜி அப்படிங்கிறது is not equal to g of f அப்படின்னு எழுதிடலாம். அடுத்து தேர்டு கணக்கு. இதில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா எஃப் ஆஃப் எக்ஸ் அப்படிங்கிறது எக்ஸ் ப்ளஸ் சிக்ஸ் பை த்ரீன்னு கொடுத்துருக்காங்க. ஜி ஆஃப் எக்ஸுங்கிறது த்ரீ மைனஸ் எக்ஸ்ன்னு கொடுத்துருக்காங்க. சரியா? இது நம்ம எஃப் ஆஃப் ஜியும் ஜி ஆஃப் எஃப்பும் ஈக்குவலாக இருக்கா அப்படின்னு சரி பார்க்கணும். இப்போ எல்ஹெச்எஸ் எடுத்துக்கோங்க. F of g f of g அப்படிங்கிறது இதை ரிமூவ் பண்ணுறதுக்கு என்ன எழுதணும்? எஃப் ஆஃப் ஜி ஆஃப் எக்ஸ்ன்னு எழுதிக்கிடணும். இப்போ இந்த எஃப் ஆஃப் ஜி ஆஃப் எக்ஸில் ஜி ஆஃப் எக்ஸுக்கு என்ன சார்பு கொடுத்துருக்காங்களோ அதை எழுதணும். என்ன சார்பு கொடுத்துருக்காங்க? த்ரீ மைனஸ் எக்ஸ்ன்னு கொடுத்துருக்காங்க. சரியா? இதுக்கு அடுத்த ஸ்டெப்பில் என்ன பண்ணணும்னா எஃப் ஆஃப் எக்ஸில் எக்ஸ் வர இடத்துல இந்த த்ரீ மைனஸ் எக்ஸை பிரதியிடணும். எஃப் ஆஃப் எக்ஸ் நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க? X plus six by three. அப்போது எக்ஸ் வர்ற இடத்துல என்ன பண்ணணும்? த்ரீ மைனஸ் எக்ஸை பிரதியிடணும். ப்ளஸ் சிக்ஸு பை த்ரீ. சரியா? அடுத்து இது சுருக்கிறப்ப என்ன பண்ணுறோம்? இதுவும் ப்ளஸ் நம்பர், இதுவும் ப்ளஸ் நம்பர், ரெண்டையும் கூட்டுனா நமக்கு என்ன வரும்? நைன் வரும். நைன் மைனஸ் எக்ஸ் கீழே இருக்கிற த்ரீ அப்படியே வரும். இதுதான் சமன்பாடு ஒன்று. அடுத்து ஆர்ஹெச்எஸ் எடுத்துக்கிட்டோம்னா ஜி ஆஃப் எஃப், இது எப்படி இந்த இது ஓ எப்படி ரிமூவ் பண்ணால் ஜி ஆஃப் எஃப் ஆஃப் எக்ஸ்ன்னு எழுதணும். சரியா? அப்போ G of G of F of எக்ஸில் நமக்கு என்ன சார்பு கொடுத்துருக்காங்க அப்படின்னா எக்ஸ் ப்ளஸ் சிக்ஸ் பை த்ரீன்னு கொடுத்துருக்காங்க. இப்போ இதை கொண்டு போய் ஜி ஆஃப் எக்ஸில் எக்ஸ் வர இடத்துல பிரதியிடணும். அப்போ ஜி ஆஃப் எக்ஸ் நமக்கு என்னது? த்ரீ மைனஸ் எக்ஸ்ன்னு கொடுத்துருக்காங்க. சரியா? அப்போ த்ரீ மைனஸ் எக்ஸ் வர இடத்துல x plus six divided by three அப்படின்னு போட்டுக்கணும். சரியா? அடுத்து என்ன பண்ணணும்? இதில் இதுக்கு எல்சிஎம் எடுக்கணும். இப்படி தானே? இது ப்ளஸ் ஆர் மைனஸ் வந்துச்சுன்னா பின்னத்தில் எல்சிஎம் எடுக்கணும். இப்போ எல்சிஎம் எடுக்கிறப்ப இந்த சைடு இங்கே கீழே ஒன்று இருக்குன்னு அர்த்தம். அப்போ இது த்ரீ டைம்ஸ் மல்டிப்ளை பண்ணணும், மூணு டைம் பெருக்கணும். அதனால இங்கே நைன் போட்டிருக்கோம். Nine minus x plus six whole divide எல்லாத்துக்கும் சேர்த்து த்ரீன்னு போடுறோம். சரியா? இப்போ இதில் இதில் என்ன இருக்குது? நைன் இருக்குது, இதில் மைனஸ் சிக்ஸ்ன்னு இருக்குது. சரியா? இந்த மைனஸை வச்சு உள்ளே பெருக்கிறப்போ இது மைனஸ் எக்ஸ் ஆயிரும், இந்த ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் ஆகும். அதான் இங்கே எழுதியிருக்கோம். சரியா? இதை நம்ம இது நைனு, இது மைனஸ் சிக்ஸ், இதை வந்து சுருக்கிறப்ப நமக்கு என்னது? Plus three minus x by த்ரீன்னு வரும். இப்போ சமன்பாடு ஒன்றில் நமக்கு என்ன இருக்குது? நைன் மைனஸ் எக்ஸ் பை த்ரீன்னு இருக்குது. சமன்பாடு ரெண்டில் மூணு மைனஸ் எக்ஸ் பை த்ரீன்னு இருக்குது. சரியா? அப்போ இது வந்து என்னது? ரெண்டுமே வந்து ஈக்குவலாக இல்லை. அப்போ எழுதிடலாமா? சமன்பாடு ஒன்று மற்றும் ரெண்டிலிருந்து f of g is not equal to g of f. இப்போ ஃபோர்த் சம் பாருங்கள். எஃப் ஆஃப் எக்ஸ் அப்படிங்கிறது த்ரீ ப்ளஸ் எக்ஸ்ன்னு கொடுத்துருக்காங்க. ஜி ஆஃப் எக்ஸ் அப்படிங்கிறது எக்ஸ் மைனஸ் ஃபோர். நமக்கு என்ன சொல்லியிருக்காங்க? F of g is equal to g of f, இதை வந்து ப்ரூவ் பண்ண சொல்லியிருக்காங்க. இப்போ எல்ஹெச்எஸ் எடுத்துக்கலாம். எஃப் ஆஃப் ஜி, அப்போ என்ன பண்ணணும்? இதை ரிமூவ் பண்ணணும்னா எஃப் ஆஃப் ஜி ஆஃப் எக்ஸ்னு எழுதிக்கணும். சரியா? இந்த ஜி ஆஃப் எக்ஸில் என்ன சார்பு இருக்கோ அடுத்த ஸ்டெப்பில் அதை எழுதணும். எஃப் ஆஃப் இந்த ஜி ஆஃப் எக்ஸில் என்ன இருக்குது? எக்ஸ் மைனஸ் ஃபோர் இருக்குது, அதை இங்கே எடுத்து எழுதிக்கிறோம். சரியா? அடுத்தது என்ன பண்ணுறோம்? இந்த எஃப் ஆஃப் எக்ஸுங்கிற சார்பில் எக்ஸ் எந்த இடத்துலலாம் வருதோ அந்த இடத்துல எக்ஸ் மைனஸ் ஃபோரை பிரதியிடணும். அப்போது எஃப் ஆஃப் எக்ஸுங்கிறது நமக்கு என்னது? த்ரீ ப்ளஸ் எக்ஸுன்னு இருக்குது. அப்போ த்ரீ ப்ளஸ் எக்ஸுங்கிற இடத்துல என்ன பண்ணணும்? இந்த எக்ஸ் மைனஸ் ஃபோரை பிரதியிடுறோம். சரியா? பிரதியிடுறப்போ என்ன வரும் நமக்கு? எக்ஸ் மைனஸ் ஒன்று வரும். இது ப்ளஸ் த்ரீ, இது மைனஸ் ஃபோர். அப்போ என்ன பண்ணணும்? எக்ஸ் மைனஸ் ஒன்று. இது சமன்பாடு ஒன்று. அடுத்து ஆர்ஹெச்எஸ் எடுத்துக்கோங்க, ஜி ஆஃப் எஃப். அப்போது இதை ரிமூவ் பண்ணணும்னா ஜி ஆஃப் எஃப் ஆஃப் எக்ஸ்ன்னு எழுதிக்கிடணும். இப்போ எஃப் ஆஃப் எக்ஸில் என்ன சார்பு இருக்கோ அதை என்ன பண்ணணும்? ஜி ஆஃப் இந்த இடத்துல எழுதிக்கணும். எஃப் ஆஃப் எக்ஸில் என்ன சார்பு இருக்குது? த்ரீ ப்ளஸ் எக்ஸ்ன்னு கொடுத்துருக்காங்க, அதை இங்கே எழுதிக்கிறோம். அடுத்த ஸ்டெப்பில் என்ன பண்ணணும்னா ஜி ஆஃப் எக்ஸில் எக்ஸ் எந்த இடத்துல வருதோ அந்த இடத்துல த்ரீ ப்ளஸ் எக்ஸை பிரதியிடலாம். அப்போ ஜி ஆஃப் எக்ஸ் நமக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா எக்ஸ் மைனஸ் ஃபோருன்னு நமக்கு கொடுத்துருக்காங்க. அப்போது என்ன பண்ணணும்? அந்த எக்ஸ் வர இடத்துல த்ரீ ப்ளஸ் எக்ஸை பிரதியிடணும். அதை தான் இங்கே செஞ்சுருக்கோம். Three plus x minus four, அந்த சார்பில் உள்ள ஃபோர் இது. சரியா? இதை நம்ம சிம்பிளிஃபை பண்ணால் என்ன வரும்? இது ப்ளஸ் த்ரீ, இது மைனஸ் ஃபோர். அப்போ எக்ஸ் மைனஸ் ஒன், இது சமன்பாடு ரெண்டு. இப்போ சமன்பாடு ஒன்னையும் ரெண்டையும் பாருங்கள். சமன்பாடு ஒன்றுலேயே எக்ஸ் மைனஸ் ஒன்று தான் வந்திருக்கு, சமன்பாடு ரெண்டுலேயே எக்ஸ் மைனஸ் ஒன்று தான் வந்திருக்கு. சரியா? அப்போ சமன்பாடு ஒன்று மற்றும் ரெண்டிலிருந்து f of g is equal to g of x, இது ஒன்று தான் நமக்கு என்னது ஈக்குவலாக வருது. சரியா? அடுத்து அஞ்சாவது கணக்கு பார்க்கலாமா? அஞ்சாவது கணக்கு பாருங்க. எஃப் ஆஃப் எக்ஸ் அப்படிங்கிறது ஃபோர் எக்ஸ் ஸ்கொயர்டு மைனஸ் ஒன்று. ஜி ஆஃப் எக்ஸ் அப்படிங்கிறது என்னது? ஒன் ப்ளஸ் எக்ஸ். சரியா? இப்போ என்ன பண்ண போகிறோம்? எஃப் ஆஃப் ஜி வந்து ஈக்குவலாக இருக்கா நமக்கு அப்படின்னு அது சமன்பாடை சரி பண்ண போகிறோம். எல்ஹெச்எஸ் எடுத்துக்கிறோம். எஃப் ஆஃப் ஜி அப்படிங்கிறது என்ன அப்படின்னா f of g of x அப்படின்னு எழுதணும். சரியா? இப்போ ஜி ஆஃப் எக்ஸ் அப்படிங்கிறதுல ஜி ஆஃப் எக்ஸோட சார்பை எழுதுகிறோம். எஃப் ஆஃப் போட்டு இந்த ஜி ஆஃப் எக்ஸுங்கிற இடத்துல அந்த சார்பை எழுதுகிறோம். அப்போது f of one plus x, அதான் ஜி ஆஃப் எக்ஸில் இருக்கிறது. அதை எழுதிட்டு அடுத்த ஸ்டெப்பில் என்ன பண்ணுறோன்னா எஃப் ஆஃப் எக்ஸில் எக்ஸ் எந்த இடத்துலலாம் வருதோ அந்த இடத்துல ஒன் ப்ளஸ் எக்ஸை பிரதியிடணும். சரியா? இப்போ எஃப் ஆஃப் எக்ஸுக்குரிய சார்பு என்ன? ஃபோர் எக்ஸ் ஸ்கொயர்டு மைனஸ் ஒன்று. அப்போ ஃபோர் எக்ஸ் வர இடத்துல தானே இதை பிரதியிடணும். One plus x x square இருக்கிறதுனால இதுக்கு ஸ்கொயர் போட்டுக்கிறோம். சரியா? மைனஸ் ஒன்று. அடுத்து என்ன பண்ணுறோன்னா இது என்ன ஃபார்மேட்டில் இருக்குன்னா A plus B the whole square அப்படிங்கிற ஃபார்மேட்டில் இருக்குது. சரியா? அப்போ இதுக்கு ஃபார்முலா என்ன? A squared plus two A B plus B squared. அது சைடு சிம்பிளிஃபை பண்ணி பார்த்துருக்கோம். சரியா? இப்போ ஏ வர இடத்துல ஒன்று போடணும், பி வர இடத்துல எக்ஸ் போடணும். இது சிம்பிளிஃபை பண்ணால் என்ன வரும்னா one plus two x plus x ஸ்கொயர்னு வரும். அதை தான் இங்கே எழுதியிருக்கோம். சரியா? Four into one plus two x plus x squared, இந்த மைனஸ் ஒன்று கணக்கில் உள்ளது, இது மைனஸ் ஒன்று எழுதியிருக்கோம். சரியா? இப்போ இந்த நாலை வச்சு உள்ளே உள்ளதெல்லாம் பெருக்கணும். நாளை ஒன்றையும் பெருக்குனா நாலு வரும், நாளை ரெண்டையும் பெருக்குனா இந்த டூ எக்ஸையும் பெருக்குனா நாலு இன்ட்டு டூ டூ எக்ஸ் அப்படின்னா என்ன வரும்? எயிட் எக்ஸ் வரும். ப்ளஸ் நாலு இன்ட்டு இங்கே வந்து எக்ஸுக்கு முன்னாடி ஒன்றுன்னு இருக்குன்னு அர்த்தம். நாலையும் எக்ஸ் ஸ்கொயரையும் பெருக்குனா நமக்கு என்ன வரும்? ஃபோர் எக்ஸ் ஸ்கொயர்டு வரும். இந்த மைனஸ் ஒன்று எழுதிக்கணும். சரியா? இப்போ இதை வந்து முதல்ல வந்து அடுக்கு அதிகமாக உள்ளதை ஃபஸ்ட் எழுதிக்குமா? அப்போ four x squared plus eight x, இங்கே வந்து ஒரு நாலு இருக்குது, ப்ளஸ் நாலு, இங்கே மைனஸ் ஒன்று, அப்போ இங்கே என்ன வரும்? ப்ளஸ் த்ரீ வரும். இது சமன்பாடு ஒன்று நமக்கு. அடுத்து ஆர்ஹெச்எஸ் பாருங்கள். ஆர்ஹெச்எஸ்ங்கிறது நமக்கு என்னது? G of F. அப்போ இந்த இது ரிமூவ் பண்ணுறப்ப எப்படி எழுதணும்? ஜி ஆஃப் எஃப் ஆஃப் எக்ஸ்ன்னு எழுதணும். சரியா? இப்போ இந்த எஃப் ஆஃப் எக்ஸில் என்ன சார்பு இருக்கோ அதை தான் இந்த ப்ராக்கெட் எழுதுறோம். ஜி ஆஃப் எஃப் ஆஃப் எக்ஸில் என்ன சார்பு கொடுத்துருக்காங்க? ஃபோர் எக்ஸ் ஸ்கொயர்டு மைனஸ் ஒன்று, அதை இங்கே எழுதிட்டு அடுத்த ஸ்டெப்பில் என்ன பண்ணுறோம்? ஜி ஆஃப் எக்ஸுக்கு என்ன சார்பு கொடுத்துருக்காங்களோ அதில் எக்ஸ் வர்ற இடத்துல இந்த மதிப்பை பிரதியிடணும். அப்போது ஜி ஆஃப் எக்ஸ் நமக்கு என்னது? ஒன் ப்ளஸ் எக்ஸ். அப்போ ஒன் ப்ளஸ் இந்த எக்ஸுங்கிற இடத்துல இந்த மதிப்பை பிரதியிடுறோம். ஃபோர் எக்ஸ் ஸ்கொயர்டு மைனஸ் ஒன்று. இப்போ இந்த ஒன்று ஒன்று கேன்சல் ஆயிருமா? ப்ளஸ் ஒன்று மைனஸ் ஒன்று நமக்கு கேன்சல் ஆயிரும். கேன்சல் ஆனோன்னு நமக்கு என்ன வரும்? ஃபோர் எக்ஸ் ஸ்கொயர் தான் இருக்கும். சமன்பாடு ஒன்றில் நமக்கு என்ன இருக்குது? Four x squared plus eight x plus three. இதில் வந்து ஃபோர் எக்ஸ் ஸ்கொயர் தான் இருக்குது சமன்பாடு ரெண்டில். அப்போ ரெண்டுமே ஈக்குவலாக இல்லை. அப்போ என்ன எழுதணும்? சமன்பாடு ஒன்று மற்றும் ரெண்டிலிருந்து F of G is not equal to G of F அப்படின்னு எழுதணும். இதோட இந்த வீடியோ முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் Kumari's Tution சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.